அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே ரிஷபம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் ரிஷபம் ராசி ஸ்திர ராசிகளில் முதல் ராசி மற்றும் பூமி தத்துவ ராசியில முதல் ராசிங்க. ரிஷபம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான். மேலும் ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமா நம்மளுடைய ரிஷபம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ ரோஹிணி நட்சத்திர நண்பர்களோட அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து கௌரி அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோவிலுக்கு வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளையோ அல்லது ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளையோ ரெகுலராக வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு எதனா வந்து கெடு பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் நம்மளுடைய ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு பகவான் வந்து உங்களுடைய பத்தாவது பதினோராவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து உகந்த ஸ்தானமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுவுக்கு வந்து ரொம்பவே அற்புதமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக நிச்சயமாக சாதிப்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதனால் வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் உங்களுடைய பிஸ்னஸில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் நீங்கள் உங்களுடைய கல்லூரி படிப்பை ஆல்ரெடி முடிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த மாதிரி வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டில் போயிட்டு செட்டில் ஆகணும், ஜாப் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்கின்றவங்க வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு நீங்கள் உத்தியோகம் செய்வதோ அல்லது அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லபடியாக க்ரோ ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்கள் கடன் பிரச்சனைனால அவதிக்குள்ளாக இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து கையில் எடுக்காம வந்து கொஞ்சம் கா காலதாமதம் படுத்திட்டு இருந்திருப்பீங்க. ஓகே, இந்த விஷயத்தை இப்போ நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, இப்போ நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கையில் எடுக்க போகின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கே வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸ் ஒர்க் வந்து கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து கேது பகவான் உங்களுடைய ஐந்தாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்க வந்து நீ எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட வந்து குழந்தைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ரெகுலராக விடாமல் கன்சல்ட் பண்ணிட்டே வாங்க. இது ரெண்டுமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா குழந்தைகள் வர விஷயமா உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா ஒரு இயற்கை முறையிலையோ அல்லது டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து செயற்கை முறையிலையோ உங்களுக்கு குழந்தைகள் வரம் சாத்தியப்படுவதற்கு இந்த மாதம் ஒரு நல்ல கணிந்தரக்கூடிய மாதமாக மிக சாத்தியமாக திகழும் நண்பர்களே. மேலும் சனீஸ்வரர் வந்து தற்சமயம் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது ரொம்பவே சிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் கம்யூனிகேஷன் துறையில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அல்லது கம்யூனிகேஷன் துறை சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் மேலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு ஹைக்குக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கை கொடுக்கக்கூடிய மாதமாக நம்மளுடைய நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ பத்தாவது வீடுன்றது தொழில் சார்ந்த குறிக்கக்கூடிய இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி செய்து கொண்டிருக்கின்ற தொழிலை வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அதாவது விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றமா நீங்க செய்து கொண்டிருக்கின்ற சுய தொழில் வந்து நல்லபடியாக எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு அதுல நீங்க எதிர்பார்த்தனமா லாபம் வந்து சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் சுக்கிரன் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சுக்கிரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னா கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதற்கு முக்கியமான காரணம் வந்து நம்மளுடைய சுக்கிர பகவான் வந்து குரு பகவானுக்கு நிகரான முழு சுபர் தாங்க. ஆனா வித்தியாசம் என்னன்னா குரு பகவான் வந்து தேவர்களுடைய குலகுரு, அதே சுக்கிரன் வந்து அசுரர்களுடைய குலகுருங்க. பட் ஸ்டில் அவர் வந்து முழு சுபர் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் அதுல மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. ஸோ சுக்கிரன் வந்து ஒரு மருத்துவ கிரகமும் கூடங்க. இப்போ அவர் வந்து உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்துல போயிட்டு அமர்ந்திருக்காரு அப்படின்னா, அதாவது நீங்க ஹெல்த்ல வந்து அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இன்கேஸ் உங்களுக்கு சிறிதளவில் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்ல வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு கனிந்தரக்கூடிய மாதமாக நம்மளுடைய ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டா பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான மாதமாக நம்மளுடைய ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் செவ்வாய் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க ரியல் எஸ்டேட் துறையில இருந்துட்டு இருந்திருப்பீங்க. நீங்க இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில நீங்க எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு சற்று கூடுதல் லாபம் கிடைப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய பிள்ளைகளின் பெயர்லையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயர்லையோ வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்றனுமா உங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் பெயர்லையோ வந்து புதிதாக வந்து ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அதாவது ஜென்ம குருவா இருக்காரு. இதன் காரணமாக வந்து நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக நம்மளுடைய ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா, அதாவது எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு குழந்தைகள் வரம் இல்லை அப்படின்றவங்களுக்கு குழந்தைகள் வரம் கிடைக்குங்க. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய படிப்புல இன்கேஸ் எது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்புல இருக்கக்கூடிய மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்க எதிர்பார்த்தனமா உங்களுடைய ஸ்டடீஸ் வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இருப்பதற்கும் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல கை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. சரி, எங்களுக்கு வயது வந்து திருமண வயது தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து ஒரு பொழுதும் உங்களுடைய மனதை நீங்கள் தளர விடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து முதல் திருமணம் ஆயிட்டு நீங்க விவாகரத்து கூட பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்க இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களே, thank you.